ஓம் நம சிவாய. வணக்கம் நேயர்களே. மகா சிவராத்திரி மாசி மாதம் தேய்பிறை சதுர்த்தி திதியில் ஒவ்வொரு வருடமும் மகா சிவராத்திரி மிக விசேஷமாக கோலாகலமாக உலகெல்லாம் வாழும் தமிழர்கள் எங்கெல்லாம் இருக்கிறார்களோ அங்கெல்லாம் சிவராத்திரி மிக விசேஷமாக நடைபெறுகிறது. பொதுவாக புராணங்களிலே சிவராத்திரியை பற்றி பலவிதமான கதைகள் உண்டு. விஷ்ணுவும் பிரம்மாவும் அடிமுடி தேண்டி கண்டுபிடிக்க முடியாமல் அக்னி பிளம்பாக சிவன் காட்சி அளித்த, வேடனுக்கு காட்சி அளித்து வேடன் பாவ விமோசனங்களில் சுகிச்சு பெற்ற கதைகள், இப்படி பல பல கதைகள் இருக்கிறது. ஆனால் இந்த சிவராத்திரி அன்று தான் இந்த பிரபஞ்சம், இந்த பிரபஞ்சத்தில் எத்தனையோ விதமான சக்திகள் இருந்தாலும் சிவராத்திரி அன்று இரவு பன்னெண்டு மணியிலிருந்து ஒரு மணி வரைக்கும் உள்ள இந்த சக்தி, இந்த பிரபஞ்ச சக்தி அப்படியே பூமியிலிருந்து மேலெழும்பக்கூடியது. இதனால தான் நமது முன்னோர்கள் வந்து சிவராத்திரி அன்னைக்கு விழித்திருக்கணுங்கிறத கட்டாயப்படுத்தியிருக்காங்க. பொதுவாகவே ஒரு மனிதனுக்கு நித்திரைங்கிறது அத்தியாவசியமானது. ஒரு மனிதனுக்கு நித்திரை இல்லைன்னு சொன்னால் அவனுக்கு பல விதமான பிரச்சனைகள், சிக்கல்கள் ஏற்படும். அப்படி இருந்தும் விழித்திருங்க, கட்டாயம் விழித்திருக்கணுங்கிறதோட நோக்கம் என்னன்னு சொன்னால் இந்த பிரபஞ்சத்தின் இயற்கை சக்தியை மனிதன் உணர்றதுக்கு தான். மனிதன் வந்து காமம், குரோதம், லோபம், மோகம், மதமாற்றம்ங்கிற இந்த அஞ்சு தீய பொறிகளால் உருவாக்கப்பட்டது. வெறுப்புகள் இருக்கு, விரக்தி இருக்கு, பொறாமை இருக்கு. அப்ப எல்லாமே மனிதனுக்கு இயல்பாக இருக்கிறது. இதுல இருந்து மீண்டு வரும்போது தான் மனிதன் மனிதனாய் இருப்பதற்கு, வாழ்வதற்கு சூழல் அமையும். அந்த வாய்ப்பை உருவாக்குறது சிவராத்திரி தான். மனிதனுக்குள்ள ஆணவம், கண்மை, மாயை இவைகளை அகற்றி ஞானத்தை பெறுவதற்கு ஊந்துகளாக அமைகிறது தான் சிவராத்திரி. பொதுவாக சிவராத்திரியில விடிய விடிய சிவன் சோஸ்திரங்கள் படிக்கிறது, சிவன் ஆலயங்களுக்கு சிவனை வழிபடுறது, அது மட்டும் இல்லாமல் சங்கீதங்கள், இசைகள் நடத்துறதுல எந்த விதமான தப்புமே இல்லை. ஏன்னா இறைவனை வழிபடுறதுக்கு மனம் ஒன்றுபட்டால் எமது ஐந்து புலன்களும் ஒன்றாகி இறைவனை மெய்மறந்து உணரக்கூடிய சக்தி நம்மளுக்கு ஏற்படும். எனவே வரும் சிவராத்திரி மிக மிக விசேஷமானது. நான்கு சாம வேலை பூஜைகள், பொதுவாக பால், நெய், தேன், கரும்புச்சாறு இவைகளால் சிவனை அபிஷேகம் செய்து வழிபடும் போது எமக்கு பூர்வ புண்ணிய கர்மாக்களிலிருந்து விடுபட்டு பூர்வ புண்ணிய யோகம் கிட்டக்கூடிய சூழல் உருவாகும். நம் மனிதன் கர்ம வினையின் அடிப்படையில் தான் அந்த மனித பிறவி நமக்கு அமையுது. இதுலேருந்து விடுபடுறதுக்கு ஊந்துகோலாக அமைகிறது தான் சிவராத்திரி. இன்றைய நாள் மனதை ஒருநிலைப்படுத்தி முடியுமானவர்கள் விரதம் இருந்து சிவனை வழிபடுறது மிக மிக நன்மையை தரும். இயலாதவர்கள் உணவருந்தியும் வழிபடலாம். கட்டாயம் விழித்திருக்கணும். கண் விழித்திருந்து சிவனை வேண்டும் போது நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில ஏற்பட்ட கர்ம வினைகள் அகன்று நோய் நொடிகளிலிருந்து விடுபட்டு சாப விமோசனம் விடுபட்டு மனம் சாந்தத்தோட சுபிட்சமாக செம்மையாக வாழ்றதுக்கு உறுதுணையாக இருக்கும். எனவே வரும் சிவராத்திரியை தவற விடாது விழித்திருந்து சிவன் அருளை பூர்ணமாக பெறுங்கள். நன்றி.